حي على الفلاح.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوفوا بالأهد إن الأهد كان مسؤولا. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க சங்கையான சகோதரர்களே, நண்பர்களே, பெரியார்களே, முஸ்லீம்களை பொறுத்தவரையில் வணக்க வழிபாடுகளில் எந்த அளவுக்கு கர்சனை காட்டுகிறார்களோ அந்த அளவுக்கு ஒழுக்க பண்பாட்டு விழுமியங்களில் கர்சனை காட்டுவது, அதை அந்த அளவுக்கு முக்கியமாக புரிந்து கொள்வது, விளங்கியிருப்பது மிக குறைவாகவே இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். தொழுகைக்கும் நோன்புக்கும் ஜக்காத்துக்கும் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கு மேல் உம்ரா செய்வதற்கும் நாங்கள் கொடுத்த முக்கியத்துவம் பண்பாட்டு ரீதியான எழுச்சிக்கு, பண்பாட்டு ரீதியான வளர்ச்சிக்கு நாங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது பிழையாக இருக்க மாட்டாது. உண்மையிலேயே குர்ஆன் இந்த ரெண்டையும் சமப்படுத்தி சொல்லியிருக்கிறது. வணக்க வழிபாடுகளை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் பண்பாட்டை பற்றியும் சொல்லியிருக்கிறது, ஒழுக்க விழுமியங்களை பற்றி சொல்லியிருக்கிறது. பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் பற்றி பேசக்கூடிய இடங்களில் வணக்க வழிபாட்டையும் சேர்த்து சொல்லியிருக்கிறது. எங்களுடைய மார்க்கம் பள்ளியை கண்டால் தொழுது கொள்வோம், ரமலானை சந்தித்தால் நோன்பு பிடிப்போம், வருடம் பூர்த்தியாகிவிட்டால் ஹஜ்ஜு செய்து கொள்வோம், வாழ்க்கையில் ஒரு முறை ஹஜ்ஜு செய்து கொள்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு அல்ல எங்களுடைய மார்க்கம். எங்களுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை மற்றவர்களுடன் நாங்கள் வாழும் பொழுது எப்படி வாழ வேண்டும், மற்றவனுக்கு பிரயோசனமுள்ள ஒரு மனிதனாக வாழ வேண்டும், மனிதனுக்கு துரோகம் இல்லாமல் உபதுர் துரோகம் இல்லாமல் பூமிக்கு உபதுரோகம் செய்யாதவனாக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய புத்திமதிகள் எல்லாம் குர்ஆன் எங்களுக்கு மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறது. அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் வாக்குகள் நிறைவேற்றப்பட வேண்டும், வாக்குறுதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒருவருக்கு ஒன்றை நான் செய்து தருவேன் என்று வாக்களித்தால் அதை கட்டாயம் செய்து கொடுக்க வேண்டும். நாங்கள் செய்யக்கூடிய வாக்குகளை பிறருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹுடன் செய்யக்கூடிய வாக்கு என்பதாகவும் சில இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறான். வஅஃபூ பிஅஹ்தில்லாஹ், வஅவ்ஃபூ பிஅஹ்தில்லாஹ் இன்னல் அஹ் இதா ஆஹத்தும். நீங்கள் ஒருவருடன் வாக்குறுதி அளித்தால், ஒருவருடன் நீங்கள் உடன்படிக்கை செய்து கொண்டால், ஒருவருக்கு நீங்கள் ஒன்றை ப்ராமிஸ் பண்ணிவிட்டால், அது அல்லாஹ்வுடன் செய்யக்கூடிய ஒரு ப்ராமிஸை போல, ஒரு வாக்குறுதியை போல, அதை நீங்கள் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். முஃமின்களை பற்றி சொல்லும் பொழுது கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த கூட்டத்தில் ஆக்கி வைப்பானா, வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கி வைப்பானா. கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் யார்? முதலாவது சொல்லுகிறான், அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் உள்ளச்சம் இறையச்சம் உள்ள மக்களாக இருப்பார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். தொழக்கூடியவர்கள் எல்லாம் முஃமின்கள் அல்ல. யாருடைய தொழுகையில் உள்ளச்சம் இறையச்சம் இருக்குமோ அவர்கள்தான் முஃமின்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட தொழுகையை எனக்கும் உங்களுக்கு நசீபாக்குவானா. அடுத்தது சொல்லுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜகாத்தை பற்றித்தான் சொல்லுவான். எப்பொழுதுமே தொழுகையை பற்றி சொன்னால் ஜகாத்தை பற்றி சொல்லுவான். ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜகாத்தை பற்றி சொல்லுவதற்கு முன்னால் தேவையில்லாத விடயங்களை விட்டும் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். வணக்க வழிபாட்டை சொல்லிவிட்டு ஒழுக்க விழுமியங்களை சொல்லுகிறான். வல்லதீனஹும் அனில் லக்வி முஹ்ரிதூன். அடுத்தது சொல்லுகிறான் அவர்கள் ஜக்காத்தும் கொடுப்பார்கள். அடுத்தது சொல்லுகிறான் பண்பாடு, தன்னை பாதுகா தன்னுடைய தன்னுடைய ஆண்மையை தன்னுடைய பெண்மையை பாதுகாத்துக் கொள்வார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்படியாக சொல்லிக் கொண்டு வந்து அல்லாஹ் சொல்லுகிறான் வல்லதீனஹும், அவர்கள் யார் என்று சொன்னால் லி அமானாத்திஹிம், அவர்களிடம் இருக்கக்கூடிய அமானிதங்களை அவர்கள் பாதுகாப்பார்கள். அமானிதங்களை பாதுகாப்பார்கள். அவருடைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். அமானிதங்களையும் வாக்களித்த வாக்குறுதிகளையும் அவர்கள் பாதுகாப்பார்கள், நிறைவேற்றுவார்கள். சுப்ஹானல்லாஹ். நான் ஒரு முஃமினாக ஆக வேண்டும் என்றிருந்தால் கொடுத்த எடுத்த வாக்குறுதிகளை நான் பாதுகாக்க வேண்டும். வாக்கு கொடுத்தால் வாக்கு நிறைவேற்றப்பட வேண்டும். அது யாருக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி. நாங்கள் சொல்ல வேண்டும், நாங்கள் வாக்கு நிறைவேற்ற வாக்களித்தால் எங்களுடைய வாக்கு அது முறிய மாட்டாது, அதை நிறைவேற்றித்தான் ஆகுவோம். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாம் காட்டித் தந்த பண்பு அது. பத்ர் யுத்த களத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட வாக்கு நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு ஒரு அழகான உவமானத்தை, உதாரணத்தை எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். பத்ர் யுத்தத்தை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். ரமலானுடைய மாதத்தின் பிறை பதினேழு வந்துவிட்டால் எல்லா இடங்களிலும் பேசுவது பத்ர் யுத்தம், பத்ர் போர்க்களம், சஹாபாக்களுக்கு கிடைத்த வெற்றி, யௌமுல் ஃபுர்கான், உண்மைக்கும் பாத்திலுக்கும் இடையில் ஒரு நீதி செலுத்தப்பட்ட நாள், பிரித்து காட்டப்பட்ட நாள் என்று சொல்லி எல்லாம் அதற்கு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த நாளில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பத்ர் போர்க்களத்துக்கு முன்னால் ஒரு வாக்கை நாங்கள் நிறைவேற்றி அல்லாஹ்விடத்தில் அதை வைத்து உதவி தேடுவோம் என்று சொன்னார்கள். ரெண்டு சஹாபாக்கள் வந்தார்கள், வாப்பாவும் மகனும், தந்தையும் மைந்தனும். ஹதரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவருடைய தகப்பனார் யமானி, ஹுதைஃபத்தல் யமானி என்று சொல்லுவோம். வாப்பட பேர் வேற பேராக இருந்தாலும் அவர் யமான் என்பதாகத்தான் பிரபல்யம். எனவே வாப்பா மகன் ரெண்டு பேரும் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, நாங்கள் புலம்பெயர்ந்து மக்கா முக்கர்ரமாவிலிருந்து மதீனா முனவ்வராவுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் எல்லை பிரதேசங்களில், மக்காவுடைய எல்லை பிரதேசங்களில் மக்காவை சார்ந்த மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள் எங்களிடத்தில் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். என்ன உடன்படிக்கை? நீங்கள் மதீனாவுக்கு போவது சரி, எங்களுக்கு எதிராக ஒரு யுத்தம் நடைபெறும் என்றிருந்தால் அந்த யுத்தத்தில் நீங்கள் ஒருபோதும் எங்களுக்கு எதிராக யுத்தத்தில் பங்கெடுக்கக்கூடாது. சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டுத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். வாக்கு கொடுத்தது நிர்பந்தமான ஒரு சந்தர்ப்பத்தில். இஸ்லாத்துக்கு அதாவது ஆள் பற்றாக்குறை அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. பத்ர் யுத்தத்தில் வலக்கது நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அஸில்லா, ஆள் பற்றாக்குறை இருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, நாங்கள் யுத்தத்தில் பங்கெடுக்க வேண்டும், ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் வாக்கு கொடுத்து விட்டு வந்தோம். இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று சொல்லி வாக்கை நிறைவேற்றுவதா, பத்ர் யுத்தத்தில் பங்கெடுத்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய பத்ர் சஹாபாக்களுடைய பட்டியலில் எங்களுடைய பேரையும் பதிய வைத்துக் கொள்வதா? இதுதான் பிரச்சனை. எப்படிப்பட்ட ஒரு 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 கட்டம், எப்படிப்பட்ட ஒரு நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நஃபீ லஹும் பிவஅதிகுமா, நீங்க ரெண்டு பேரும் கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லவில்லை. எங்களுக்கு உங்களை தேவை, ஆனாலும் நாம் அனைவருமாக சேர்ந்து நீங்கள் கொடுத்த வாக்கை நாங்கள் நிறைவேற்றுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேருக்கும் அந்த போர்க்களத்தில் போரில் பங்கெடுப்பதை தடுத்து விட்டார்கள். ஏன்? ஒரு முஸ்லிம் என்று சொன்னால், ஒரு முஃமின் என்று சொன்னால் வாக்களித்தால் வாக்கை நிறைவேற்றுவான். வாக்குக்கு வாக்கு மீறாதவன், வாக்கில் மோசடி செய்யாதவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஃபீ லஹும், அவர்களுக்கு நாங்கள் நிறைவேற்றுவோம், பிவஅதிகுமா, நீங்க ரெண்டு பேரும் கொடுத்த வாக்கை, வனஸ்தஈனுல்லாஹ லஹும் பிவஅதி, நாங்க நீங்க ரெண்டு பேரும் கொடுத்த வாக்கை நாங்கள் நிறைவேற்றி அல்லாஹ்விடத்தில் உதவி தருவோம் என்று சொன்னார்கள். பத்ருக்கு போகிறார்கள், ஆள் பற்றாக்குறை இருக்கிறது, எதிரிகளை மோதப்போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுக்க வேண்டிய கட்டாயப்பாடு அங்கே இருக்கவில்லை. அதுவும் கொடுத்த வாக்கு ஒரு எதிரிக்கு கொடுத்த வாக்கு. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு முஃமினுடைய வாக்கு, ஒரு முஃமினுடைய வாய்ச்சொல், அது வாய்ச்சொல் அல்ல, அது அல்லாஹ்வுக்கிடம் செய்யப்பட்ட உடன்படிக்கை போன்றது. அது அஹ்துல்லாஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதுதான் இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய பண்பாடு, இதுதான் இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய ஒழுக்க விழுமியம், ஒழுக்க முறைகள். இது எங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இருக்கிறது? இன்றைக்கு பஜார்ல போய் பார்த்தால் என்ன சொல்லுவோம்? சுபஹானல்லாஹ், பஜார்ல போய் பார்த்தால் விளங்கும் எந்த அளவுக்கு வாக்கு மீறல் நடந்து கொண்டிருக்கிறது. வாக்கு மீறல் என்பது லேசான விடயம் அல்ல. ஆயத்துல் முனாஃபிக் ஸலாஸ், முனாஃபிக்குடைய அடையாளங்கள் மூணு. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானா. முஃமின்களுடைய அடையாளங்களை பற்றி சொன்ன குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நயவஞ்சகக்காரர்கள் முனாஃபிகீன்களுடைய அடையாளங்களை பற்றி சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அவருடைய ஒரு அடையாளம் தான் இதா வஅத அஹ்லஃப, வாக்களித்தால் வாக்குக்கு மாறு செய்வான், வாக்களித்தால் வாக்குக்கு மாறு செய்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு எத்தனை ஆயிரம் முஸ்லீம்களுடைய செக்ஸ் காசோலைகள் ரிட்டர்ன் வருகிறது. இது வாக்கு மீறல், இது வாக்கு மீறல். ஒருவருக்கு சாமானம் வாங்கி கொண்டு அவருக்கு செக்கை கொடுத்துட்டோம், மூணு மாதம் டேட் போட்டு, மூணு மாதம் நாம் வாழுவேனோ வாழ மாட்டேனோ தெரியாது, ஆனால் மூணு மாதம் கால தவணை இட்டு டேட்டை போட்டு செக்கை கொடுத்துட்டோம். மூணு மாசத்துக்கு பிறகு அந்த செக் ரிட்டர்ன் ஆகுது. அந்த செக்கை எடுத்துக்கொண்டு யாருக்கு நாங்கள் காசு கொடுக்க வேண்டுமோ அவர் வந்ததும் அவரிடத்தில் என்ன சொல்லுவோம்? அவரிடத்தில் என்ன சொல்லுவோம்? செக்குண்டா அப்படித்தானே, அது பாஸ் ஆகவும் மேலும், அதே பாஸ் ஆகவும் மேலும், அது ஃபெயில் ஆகவும் மேலும். செக்கில் செக்குண்டா அப்படித்தான். செய்த நயவஞ்சகத்தனத்தினுடைய உச்சகட்டத்திலிருந்து கொண்டு நான் செய்ததுக்கு மன்னிப்பு கூட கேட்காமல், என்னால் நடந்த தவறுக்கு மன்னிப்பு கூட கேட்காமல், அந்த இடத்தில் நாங்கள் என்ன பேசுகின்றோம்? பாரம்பரியம். அந்த இடத்தில் நாங்கள் பெருமை பேசுகின்றோம், தற்பெருமை பேசுகின்றோம். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள், இப்படிப்பட்ட முஸ்லீம்களின் ஊடாக நாங்கள் இந்த நாட்டில் என்ன இஸ்லாத்தை மாற்று மதத்தை அந்த சகோதரருக்கு அறிமுகப்படுத்தப் போகின்றோம். எங்களுடைய கடமை சர்தார் ஆலம் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், அமானிதங்களில் மோசடி செய்யாதீர்கள், பேச்சில் பொய் பேசாதீர்கள். சுப்ஹானல்லாஹ். இவைகளெல்லாம் நயவஞ்சகக்காரர்களுடைய அடையாளங்கள். இந்த பண்பு யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களிடத்தில் நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆயத்துல் முனாஃபிக் ஸலாஸ் வ இன் சாம வ இன் ஸல்லா, ஹதீஸ்ல அப்படியே வந்திருக்கிறது. முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத்து வ இன் சாம வ ஸல்லா வ ரகம அன்னஹு முஸ்லிம், அவர் முஸ்லிம் என்பதாக அவர் நினைத்துக் கொண்டாலும் சரி, அவர் தொழுதாலும் சரி, அவர் நோம்பு பிடித்தாலும் சரி, அவர் முனாஃபிக். ஆயத்துல் முனாஃபிக் ஸலாஸ், நயவஞ்சகக்காரருடைய அடையாளங்கள் மூணு. சுப்ஹானல்லாஹ். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த ஹதீஸை ரிவாயத்து செய்து விட்டு சொல்றாங்க, வ இன் சாம வ ஸல்லா, அவன் தொழுது நோன்பு பிடித்து நானும் ஒரு முஸ்லிம் என்பதாக அவன் பறைசாட்டிக் கொண்டாலும் சரி, அவனிடத்தில் நயவஞ்சகத்தனம் இருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கொடுத்த ஒரு காசோலை எப்படிப்பட்ட உறுதி எப்படிப்பட்டிருக்க வேண்டும்? இந்த நாட்டினுடைய காசி தாளை விடவும் ஒரு முஸ்லிமுடைய கையினால் சைன் பண்ணப்பட்ட செக் உறுதியானதாக இருக்க வேண்டும்.
அந்த காசி கள்ள நோட்டாகவும் இருக்கலாம். அந்த அந்த காசோலையை இந்த அரசாங்கம் அது செல்லுபடியாகாததாகவும் ஆக்கிவிடலாம். ஆனால் ஒரு முஸ்லிமுடைய கையினால் கையெழுத்து போடப்பட்ட ஒரு காசோலை ஒரு போதும் ரிட்டர்ன் ஆக முடியாது என்று சொல்லக்கூடிய நிலை எப்பொழுது இந்த நாட்டில் வருமோ அந்த நாள் இந்த நாட்டில் முஸ்லீம்கள் தலை நிமிர்ந்து வாழுவார்கள். அந்த நாள் இந்த நாட்டு முஸ்லீம்களுக்கு விமோசனம் கிடைத்த நாள். அப்படிப்பட்ட ஒரு மனப்பதிவை மாற்று மதத்தை சார்ந்த மக்களுடைய உள்ளத்தில் நாங்கள் எழுத வேண்டும், பதிக்க வேண்டும். அதற்கு நாங்கள் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. மௌத்துக்கு முன்னால மூணு விஷயத்தை செஞ்சுட்டு மௌத்தாகுவோம். எப்படி மௌத்தாகணும்? மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்தில் மூணு விடயங்களை செய்துவிட்டு மௌத்தாகுவோம். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? நிச்சயமாக மௌத்து வரும், அதுல யாருக்கும் டவுட் இல்லை.